தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்ட மகளிர் தின விழா கொண்டாட்டம். பெண் ஆசிரியர்களுக்கு பல்வேறு விளையாட்டுகள் வைத்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. சென்னை தாம்பரம் அருகே வள்ளுவர் குருகுல பள்ளியில் தேசிய மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் தலைவர் கு தியாகராஜன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்ட மகளிர் தின விழா கொண்டாட்டம். விளையாட்டுப் போட்டிகள், கோலப் போட்டிகள், ஓவிய போட்டிகள் உள்ளிட்டவைகளை விளையாடி பெண் ஆசிரியர் உற்சாகமாக சந்தோஷத்துடன் கொண்டாடினர். பின்னர் சிறப்பு விருந்தினர்களாக தொடக்க கல்வித்துறை இயக்குனர் பூ ஆ நரேஷ், பெண் காவல் டிஎஸ்பி நந்தினி, முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தேசிய மகளிர் தின விழா உரையாற்றினார். முடிவில் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. நூற்றி ஐம்பது துப்புரவு பெண் பணியாளர்களுக்கு புடவைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
பொசிஷனில் வர வச்சது மட்டும் இல்லாத, வளர்ப்பு என்பது எவ்வளோ முக்கியம் அப்படின்ற அந்த முக்கியத்துவத்தை வந்து இவங்க மூலியமா காட்டியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு நாங்கள் பார்க்கும் போது வந்து நிறைய கேசஸ் வந்து ரிப்போர்ட் ஆகும். அங்கே எங்கே வந்து லேக் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, பேரண்ட்ஸ் வந்து சரியாக அவங்கள கண்டித்து வளர்க்குறது கிடையாது, இல்லை பேரண்ட்ஸோட அரவணைப்பு இல்லை. இந்த மாதிரியான நிறைய இதுதான் வந்து குழந்தைகளை தீமையான வழிகளுக்கு வந்து செல்றதுக்கான இதுவாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம சொசைட்டியில் நம்மளோட பெண்களோட பங்களிப்பு எவ்வளோ இருக்குது, எந்த லெவலில் இருக்குது அப்படின்றத ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஸ்கூலுக்கு போனோம், இல்லை ஏதாவது ஒர்க் பிளேஸ் போனோம், வேலை செஞ்சோம், வந்தோம், எக்கனாமிக்கலாக நம்ம ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றது இல்லாமல் சொசைட்டியில் ஒரு நல்ல மனுஷனை உருவாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? ஸோ என்னோட ரெக்வஸ்ட் இதுதான். நீங்கள் இப்போ வந்து எல்லாமே டீச்சர்ஸ் இங்கே இருக்கீங்க. உங்களோட வீட்டில் இருக்க உங்கள் குழந்தைங்க பிள்ளைகள் இல்லாமல் மற்ற பிள்ளைகள், உங்ககிட்ட படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாருமே நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு சில குழந்தைகள் வழி தவறி போகிறாங்க அப்படின்னா அவங்கள யார் என்னன்னு தேர்ந்தெடுத்து கண்டுபிடிச்சி நல்வழிப்படுத்துறதுக்கு மொ- என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல நீங்கள் தான் இருக்கீங்க. இப்போ பேரண்ட்ஸ் யாரும் பெருசாக வந்து அவங்கள சொல்லி கேட்ட கேட்குற நிலமையில இல்லை. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுனால சோஷியல் மீடியா, ஃபோன்ஸ் இந்த மாதிரி கொடுத்து டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச அளவு அந்த எயிட் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் ஸ்கூல்ஸில் இருக்காங்கன்னா அந்த டைமில் உங்களால் முடிஞ்ச நல்ல இதுகளை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா சமுதாயத்தில் நல்ல மாணவர்கள், நல்ல ஆஹ், மனிதர்கள் உருவாவாங்க அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஆஹ் அந்த நம்பிக்கை நிறைவேறும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இதை கடத்தி செல்வோம்னு நம்புகிறேன். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.